ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு அரிசி, பிரியாணி அரிசி எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஊற வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றி பட்டை, லவங்கம், இலை இதெல்லாம் போட்டு த கொஞ்சம் உப்பும் போட்டு சாதம் வேக வைக்கும்போதே வேக வச்சு எடுத்துக்கணும். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். அப்புறம் காய்கறிலாம் போடும்போது அதில் உப்பு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போட்டு சாதத்தை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கோஸு, பீன்ஸு, கேரட்டு, கொடை மிளகா இதுதான் ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சிக்கன் எடுத்து இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, கொஞ்சம் காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா பொடி, உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஊற வைக்கணும். கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு குண்டானை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு பீன்ஸு கேரட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எடுத்த உடனே கோஸும் கொடை மிளகாவும் போடக்கூடாது, ஏன்னா அது நல்லா வெந்துச்சுன்னா கொஞ்சம் சிறு கசப்பாக தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு பீன்ஸும் கேரட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் இடித்த மாதிரி நைஸாக அரைக்காத மாதிரி லைட்டாக ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கோஸும் கொடை மிளகாவும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டால் போதும். ரொம்ப வதக்க வேண்டாம். ரொம்ப வெந்த மாதிரி இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினோடனே, ரொம்ப வதங்க தேவையில்ல, ஒரு மீடியம் இது வதங்கின பிறகு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எவ்வளோ வேணுமோ ரைஸ் எவ்வளோ அதிகமாக அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி முட்டை ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு முட்டை ஊற்றிருக்கேன். கொஞ்ச நேரம் அந்த மா அப்படியே விட்டுட்டு அந்த காயோடு வெந்துடும் முட்டையும். கொஞ்சமாக கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். மிளகுத்தூள் இப்போ போடக்கூடாது, கடைசியாக தான் போடணும். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு முட்டையும் நல்லா அது கூட வெந்துருச்சு. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க சிக்கன் எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக க்யூப் மாதிரி போடுவாங்க. நான் கொஞ்சம் பெருசாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பெருசாக போட்டு எண்ணெயில் பொரிச்சிட்ருக்கேன். பொரிச்சிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி இந்த ரைஸ் வதக்கி வச்ச காய்கறியோடு சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம்.
நம்ம சாதத்தை வடித்து கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கணும். ஆற வச்சு எடுத்துகிட்டு சாதத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்க காய்கறியில் நல்லா கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விடணும். நம்ம செஞ்சு கலந்துட்டு கொஞ்சம் மிளகுத்தூளும் போட்டு நல்லா கலக்கணும். கலந்துட்ட பிறகு நம்ம செஞ்சு வச்சுக்க ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி ரெடி பண்ணியிருந்தேன். ஃப்ரைட் ரைஸ் சைட் டிஷ்ஷாக கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஓகே.